விடியவே ஒரு சம்பவம் ஒன்று நடந்திருக்கு. அதுவும் கிளிநொச்சி இரணைமடு குளத்து பக்கத்தில் மொட்டைப்பாலம் என்ற ஒரு இடம் இருக்குது.
மனசு மனசு அப்ப இறங்கி அவன் இறங்கி வீட்டை போறது, தாய் வீட்டை போறதுக்கு கூப்பிட்டுருக்கா போல.
அவனை நிப்பாட்டி போட்டு
கூப்பிட தாய் மாறு கட்ட போனாங்க.
கணவனும் மனைவியும் மாமியை பார்க்க வந்திருக்கணும். வீட்டுக்கு முன்னால் நிற்கல சட்டவிரோத மண்ணேற்றின டிப்பர் ரெண்டு விதமாக வந்திருக்கு. அதில் மனைவி அங்கே ரோட்டுக்கு அங்கால் சைடு போயிட்டா.
வேற அவள் அங்கால ஓடிட்டான்.
அப்ப இறங்கி நின்று திரும்பி பார்க்க டிப்பர் இங்கே முன்ன வந்துட்டு இருக்கு. வந்தோடனே அவ அங்க பாஞ்சிட்டான். கொட்டை. இவனுக்கு கைக்கு தான் எடுக்க மாட்டேன்னு அவன் நினைச்சது. முன்னுக்கு பார்த்து கொண்டு அவன் பார்க்க போறான்.
அவள் டிப்பர் வார வேகத்தை பார்த்துட்டு கணவர் தப்பிச்சு இதுன்ற டிப்பர் வந்து இடிச்சிட்டு அந்த மண்ணை தெரியும் சட்டவிரோத மண்ணை தெரியும் பண்ண டிப்பர்.
மனசுக்காரி இறங்கியிருக்கா. இது வர அவ அங்கால பாஞ்சிட்டான்.
அதில் கணவன் டிப்பர் நசிஞ்சு உயிர் போயிட்டு, மனைவி தப்பிட்டா அங்கால ஓடினபடியா.
ஜனங்கள் அங்கேருந்து ஓடி வந்தாங்க.
அந்த இடத்துல நான் இப்போ நின்று இருக்கிறோம்.
அதுக்கு போக அவங்களுக்கு தான்
இங்கே இருக்கிற ஆக்கள் கதையில் கேட்கல இந்த டிப்பர் வேகத்தில் உயிரிழந்தவர் இந்த சட்டவிரோத மண்ணேற்றத்துக்கு எதிரானவர்னு சொல்லி கேட்சுங்க. முழுமையான விஷயம் என்னன்னு தெரியல. மோட்டர் சைக்கிள்லாம் சப்பழிஞ்சு சுக்கு நூறாக போயிட்டு டிப்பர் அவருக்கு மேலே விழுந்து அவர் தலையெல்லாம் தண்டி தான் செத்தது. மேலதிக தகவலை கேட்டு தெரிஞ்சு கொள்வோம் ஊர் மக்கள்கிட்ட. Okay, thank you friends.
அந்த பவாடா மட்டும் மண்டா பேருந்து அந்த
மொட்டை இரும்பு ஆள் கொல்லி தானே அது.
அமர்த்து மண்டா இந்த ஆள் தப்பா ஓட்டு ஒரு மாதிரி ஓட்டோ லோட்டு இல்லையோ இருந்தாலும் டிஃப்ரெண்டாக்குள்ள இவ்வளோ வெயிட்டான சாமான்.
கொண்டு அடிச்சாலே ஆக்கள் செத்து போவாங்க.
நாம அதுக்கு இந்த லெவலுக்கு இருக்கோம். அது அமர்த்தினா சரி வருமா?
திருப்பி இருக்கிறான்.
அவன் அவன் அங்கால் ஓடினான்.
அங்கெல்லாம் நான் ஓடுவேன் பைக்கால்.
ஆனா டிப்பர் அவன் அங்க இருந்து வரைக்கும் அங்கால் கரையை பிடித்தானே வந்திருக்கு. ஆ பைக்கில் ரெண்டாயிரம் இங்கே ஓடைய மேல திருப்பி கொண்டிருக்கு.
பைக்கில் இந்த இதாக உடைஞ்சு கிடக்கு, அதில் அங்கே போய் கிடக்கு போகிற.
ஆள்ட நசிப்பட்ட அமர்ந்து போட்டு தான் செத்துருக்குவான். பெரிய
இரண்டை.
போலீஸ் வந்துட்டுன்னு சொல்லிட்டாங்க. அதான் புரியல வந்திருக்கு. போலீஸ் ரெண்டாவது ரெண்டாவது இதுக்குள்ளால அப்படியே ஒரு பக்கமாக ஓடி இருக்காரு. நேர ஓடி தான் ஓடி இருக்காரு. பக்கமாக ஓடனோடனே வேலைக்கு ஓடி. அதான்.
அவருடைய இறுதிக்கிரிய வீடியோவும் போடுறோம் பாருங்கள்.